ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சண்முகபதயே நமோ நம. ஓம் சண்முகபதயே நமோ நம. ஆறு திருமுகம் கொண்டு அருட்காட்சி வழங்கும் பரம்பொருளாம் தலைவனுக்கு வணக்கம் வணக்கம். ஓம் சண்முகபதயே நமோ நம. ஓம் சண்முகபதயே நமோ நம. ஓம் சட்கோணபதயே நமோ நம. ஓம் ஆறு சமயங்களுக்கும் தலைவனாக இவற்றிற்கும் அப்பாற்பட்டு சமயங்கடந்த மௌன சமரச மூப்பனா விளங்கு பொருளுக்கு வணக்கம் வணக்கம். ஓம் சண்முகபதியே நமோ நம. ஓம் சண்முகபதியே நமோ நம. ஓம் சத்கிரீடபதியே நமோ நம. ஓம் சத்கிரீடபதியே நமோ நம. ஓம் சத்கோணபதியே நமோ நம. ஓம் சத்கோசபதியே நமோ நம. ஓம் நவநிதிபதியே நமோ நம. ஓம் சுபநிதிபதியே நமோ நம. ஓம் நரபதிபதியே நமோ நம. சுரபதிபதியே நமோ நம. ஓம் நடச்சிபதியே நமோ நம. ஓம் திருச்சிரபதியே நமோ நம. கவிராஜபதியே நமோ நம. தவராஜபதியே நமோ நம. ஓம் இகபரபதியே நமோ நம. ஓம் புகழ்முனிபதியே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நம. ஓம் நய நயபதியே நமோ நம. ஓம் மஞ்சுளபதியே நமோ நம. குஞ்சரிபதியே நமோ நம. வல்லபதே நமோ நம. ஓம் மல்லபதே நமோ நம. ஓம் அஸ்திரபதே நமோ நம. ஓம் சஸ்திரபதே நமோ நம. ஓம் சஷ்டிபதே நமோ நம. இஷ்டிபதே நமோ நம. ஓம் அபேதபதே நமோ. ஓம் சுபேதபதே நமோ. ஓம் யுகபதே நமோ நம. ஓம் ஓம் கவிராஜபதே நமோ. ஓம் கபராஜபதே நமோ நம. ஓம் புகழ்முனிபதே நமோ நமோ. மயூரபதே நமோ நமோ. பூதபதே நமோ நம. ஓம் வேதபதே நமோ நமோ. பிராணபதே நமோ. ஓம் நமோ நம. பக்தபதே நமோ நம. முக்தபதே நமோ. மகாரபதே நமோ. உகாரபதே நமோ. மகாரபதே நமோ நம. ஓம் விகாசபதே நமோ நமோ. ஆதிபதே நமோ நம. ஓம் பூதிபதே நமோ நமோ. மமாரபதே நமோ. குமார.
நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் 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 சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. ஓம் சரவணபவாய. திருவளர் சுடர் உருவே பகை கடிதல். திருவளர் சுடர் உருவே சிவகரமர் உருவே. திருவளர் சுடர் உருவே சிவகரமர் உருவே. திருவளர் சுடர் உருவே சிவகரமர் உருவே. அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே. திருவளர் சுடர் உருவே சிவகரமர் உருவே. அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே. அறவர்கள் தொழும் உருவே. முருகா திருவளர் சுடர் உருவே சிவகரமர் உருவே. அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே. தனதந்தனனா தனதனதந்தனனா தனதன தாந்தனனா தந்தன தானனா. இருள் தவம் ஒளி உருவே என நினையனதெதிரே. இருள் தவம் ஒளி உருவே என நினையனதெதிரே. குருகுகன் முதல் மயிலே குணர்தியின் இறைவனையே குணர்தியின் இறைவனையே. தன தன தந்தனனா தானன தந்தனனா தன தன தந்தனனா தானன தந்தனனா. சிறுவளர் குடர் ஒருவே சிவகரமர் உருவே. திருவளர் சுடர் உருவே சிவகரமர் உருவே.
திருமலர் சுடர் உருவே சிவகரமர் உருவே மறைபுகழ் இறை முனரே மறை முதல் பகர் உருவே குறைமலி உலகுருவே புனநடை தரும் உருவே இறையிலை முக உருவே என நின எனதெதிரே தனதனதந்தனனா தானனதந்தனனா இறையிலை முக உருவே என என எனதெதிரே என எதிரே தன தன தந்தனனா தானன தந்தனனா தானன தன தனனா தன தன தானனா இறையிலை முக உருவே என நின எனதெதிரே குறைவு அருதிருமயிலே குறைவு அருதிருமயிலே கொணர்தியின் இறைவனையே கொணர்தியன் இறைவனையே கொணர்தியன் இறைவனையே அழகு மயிலே இதற்கு பொறவே இவன் உரையனதெதிரே மதிரவி பல எனதோர் வளர் சரண் இடையனமா வளர் சரண் இடையனமா சதுரோடு வரும் மயிலே தடவரை அச உருவே குதி தரும் ஒரு மயிலே கொணர்தியின் இறைவனையே கொணர்தி என் இறைவன தன தன தந்தனா பவன் நடை மனுடர் முன்னே படர் உருமெனதெதிரே நவமணி நுதலனியேர் நகை பலமிடர் அனிமால் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வல்லமே குவளையும் மறுமயிலே கொணதியின் இறைவனையே திருவளர் சுடர் உறவே சிவகரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள் தபும் ஒளி உருவே என இன எனதெதிரே குருகுகள் முதல் மயிலே குருகுகள் முதல் மயிலே உணர்தி என் இறைவனையே தன தன தந்தனா தானன தன தனனா அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணி குகனே அமரர்கள் பணி குகனே மலை உரு உடையவனே மதினனி பெரியவனே இலவு இலர் இறையவனே என நினை எனதெதிரே அழகு அது மிளிர் மகிழே கொணர்தியின் இறைவனையே தன தன தந்தனா தானன தந்தனா தானன தானனா தன தன தந்தனா இணையரு மருமுகனே இதை சசி மருமகனே இனரணி பொருள் புயனே என நினை எனதெதிரே கணபன அற உரமே கலை உர எழு தருவோர் குணமொரு மணிமயிலே குணர்தியின் இறைவனையே தனதன தந்தனா தானன தன தனனா தானன தன தனனா தந்தன தானனா எலியன் இறைவா குகா எனை நினை எனதெதிரே வெளி நிகழ் திரள் கலைமீ மிளிசினை என்னை மிடைவான் பல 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 எனுமினுமா பல சிறை விருதருளி குளிர்மணி விழிமயிலே குணர் இறைவனையே குணர்தி என் இறைவனையே அழகு மயிலே குணர்தி என் இறைவனையே இலகு அயில் மயில் முருகா இலகு அயில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே பல பல கலமணியே பல பல பதமணியே கல கல என்னமா கவினோடு வருமயிலே கல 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 என்னமா கவினோடு வருமயிலே தன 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 தனனா தன நன தன தனனா கல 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 என்னமா கவினோடு வருமயிலே குலவிடும் சிகை மயிலே குணர்தியன் இறைவனையே குணதியன் இறைவனையே திருவளர்ச்சுடர் உறவே சிவகரமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே திருவளர்ச்சுடர் உருவே சிவகரமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே தன தன தன் தனனா தானன தன் தனனா தன தன தன் தனனா தானன தன தனனா இகலரு சிவகுமரா என நின எனதெதிரே சுகமுனிவர் எழிலா சுரர் வளர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே தொகு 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 எனவே தொகு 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 எனவே சுரநடம் இடுமயிலே சுரநடம் இடுமயிலே குகபதி அமர் மயிலே குகபதி அமர் மயிலே குணதியன் இறைவனையே குணதியன் இறைவனையே கருணை கண்ணமுகிலே கடமுன்னி பனி முத்திலே அருணையன் அரண் என்னவே அகநினை என தெதிரே தன தன தன் தனனா தானன தன தனனா தன தன தந்தனனா தானன தன தனனா மறுமலரணி பலவே முருகா மறுபலரணி பலவே கந்தா மறுவிடும் கலமயிலே சரவணா குருபல அவிர் மயிலே முருகா குருவல அவிர் மயிலே கொணர்தியின் இறைவனையே தன தன தனனா தன தன தந்தனா திருவளர் சுடர் உறவே சிவகரம் அமர் உருவே அருமறை புகழ் உருவே அறவர்கள் தொழும் உருவே இருள் தபு மொழி உருவே என நினை எனதெதிரே குருகுகள் முதல் மயிலே குணதியின் இறைவனையே தந்தன தானனா தன தானன தந்தனா தன தந்தன தானனா தானன தந்தனா. பகைக்கடிதல் சம்பூர்ணம். ஜெய ஸ்ரீராம். ஓம் நம சிவாய. வேலவா வெற்றிவேல் முருகா சண்முகா கடம்பா கார்த்திகேயா செந்தில்லாதா சிங்கார வடிவேலா சபரா வடிவால் சண்முகத்து அரசே காரார் குழலால் கலைமகள் என்னாவில் என்றும் இருக்கும் அருள் வீசனின் குகனே என்னப்பனே முருகா சண்முகா கடம்பா கார்த்திகேயா செந்தில்நாதா திருப்பரங்கிரிநாதா செந்தூர் வடிவேலா ஆவினங்குடி வேலா ஆண்டவனே ஓ மகா சுவாமிநாதா பழமுதிர்ச்சோலை நாயகா திருத்தணி முருகா மாமதுரை நாயகா வேலவா வெற்றிவேல் முருகா பகைக்கடிதலின் பாதத்திற்கு பாமாலை சமர்ப்பணம் ஏகாந்த நாயகா. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.